இலைஹா, உங்களுடைய மனசை எல்லாம் உங்க மனைவிட்ட ஒப்படைக்கணுங்கிறக்காக வேண்டித்தான். நீங்க யார்? எனக்கு கோபம் இருக்குதா? எனக்கு சாந்த குணமா, இரக்க குணமா? சொன்னனே அழுதுருவனா? சொன்னனே கோவப்பட்டுருவனா? பட்டுடு கைய ஓங்கிருவனா? பட்டுடு தட்டை வீசிடுவனா? பட்டுடு வெளியே போயிருவனா? எனக்குள் பல நூறு குணங்கள் குடிகொண்டன. இந்த நூறு குணங்களில் பத்து சதவீத குணமாவது உன்னுடைய மனைவியிடத்தில் இருக்கும் என்பதை அல்லாஹ் தீர்மானித்தான். உங்ககிட்ட என்னென்னவெல்லாம் குணம் இருக்குதோ அந்த குணத்தில பத்து சதவீத குணமாவது உன்னுடைய மனைவியிடத்தில் இருக்கும். ஏனெனில் உன்னில் இருந்தே அவள் படைக்கப்பட்டாள். உன்னில் இருந்தே படைக்கப்பட்ட அவளுக்கு லிதஸ்குனு இலைஹா, உன் மனசை திறந்து அவள்கிட்ட கொடுத்துரு, உன்னை அவளிடத்தில் ஒப்படைச்சிரு. அங்குதான் உனக்கு அமைதி கிடைக்கும். அமைதி கிடைக்குகிற இடம் மனைவி என்று அல்லாஹு தாலா சொல்றான்.
மனைவி அமைதியானவளாக இருக்கணும். நம்மள்ட்ட இருக்கிற அந்த குணங்களை எல்லாம் களையப்பட வேண்டும். நாம நல்லவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வாய்க்கப்படுகிற மனைவியும் அமைதியானவங்களாக இருப்பாங்க. இரண்டாவது விஷயம், முதலில் திருமண பந்தத்திற்கு முன்னால் உறவு முறை என்ற ஒரு பந்தம். இரண்டாவதாக எனக்கான மனைவி என்பவர் என்னிலிருந்தே படைக்கப்பட்டார் என்ற உணர்வு. மூன்றாவதாக திருமணத்தினுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், குறிக்கப்பட்டிருக்கிற தேதி வந்தது, குறிக்கப்பட்ட நேரம் வந்தது, பள்ளியினுடைய இமாம் வந்தார், பள்ளியினுடைய தஸ்தாவேஜ் வந்தது, எழுதப்பட்டது, பெண்ணிடத்தில் ஈஜாப் கபூல் கேட்கப்பட்டது, ஆண்களிடத்தில் சாட்சிகளுடனும் வக்கீலுடனும் மகருடனும் ஒப்பந்தம் நடைபெற்றது, ஹுத்பா ஓதப்பட்டது, துவா நடந்தது. அல்ஹம்துலில்லாஹ், நிக்காஹுனுடைய வேலை முடிஞ்சது. நிக்காஹுனுடைய வேலை முடிஞ்சிருச்சு. இப்ப நிக்காஹுனுடைய வேலை முடிஞ்ச நேரத்தில் எந்த மனைவியாக மணப்பெண்ணாக எந்த கணவனாக மணமகனாக வீட்டிருக்கும் பொழுது அவருடைய எண்ணம் எப்படி ஓடிட்டு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ், எனக்கு இத்தனை நாள் இல்லாம இப்ப திருமணத்தினுடைய காரியம் நடக்குது, எனக்கு கண்குளிர்ச்சியான மனைவியா இருக்கணும்டா அல்லாஹ், சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும்டா அல்லாஹ், கண்ணியமான முறையில் நான் வாழணும்டா அல்லாஹ், நல்லா சம்பாதிக்கணும், என் மனைவி மக்களை நல்லபடியாக நான் காப்பாற்றணும், மானத்துடன் மரியாதையுடன் என் குடும்பத்தை காப்பாற்றணும் என்ற எண்ண ஓட்டம் ஒவ்வொரு கணவனிடத்திலும் ஓடிக்கொண்டிருக்கும், ஒவ்வொரு மணப்பெண்ணிடத்திலும் ஓடிக்கொண்டிருக்கும். இதுதான் ஒப்பந்தம். இதுதான் ஒப்பந்தம். நாம யார்கிட்டயும் ஒப்பந்தம் அல்ல. யார்கிட்ட ஒப்பந்தம் பண்றோம்? அல்லாஹ்ட்ட ஒப்பந்தம் பண்றோம். என்ன ஒப்பந்தம் பண்றோம்? அல்லாஹ் எனக்கு திருமண பாக்கியத்தை தந்தாய், அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியா நான் வாழ்ந்தோம் அல்லாஹ், சந்தோஷமா வாழ்ந்தோம் அல்லாஹ், எனக்கு ஆயுஷ் போட்டு குடுறா அல்லாஹ், எனக்கு உடல் ஆரோக்கியத்தை குடுறா அல்லாஹ், மானத்துடனும் மரியாதையுடனும் கண்ணியமான முறையில் நான் வாழ்ந்தோம் அல்லாஹ் என்று உங்களுடைய மனதில் ஓடுகிற அந்த ஓட்டம் தான் அல்லாஹ் சொல்கிறான், அது ஒப்பந்தம். இன்னாருடைய மகள் இன்னாரை இன்னார் மகராக வைத்து, இன்னார் சாட்சியாக வைத்து, இன்னார் வக்கீலாக வைத்து, இந்த ஜமாத்தார்கள் முன்னிலையில் உனக்கு திருமணம் முடித்து கொடுத்து விட்டேன், சம்மதமா, கபூல் செய்தாயா, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஊர்க்காரர்களுக்கு முன்னால் சாட்சிகளை வைத்து, வக்கீலை வைத்து, மகரை வைத்து ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். கணவனும் ஒப்பந்தம் செய்திருக்கிறான், மனைவி ஒப்பந்தம் செய்திருக்கிறார். இந்த ஒப்பந்தத்தை என்னுடைய ஆயுசு முழுக்க நான் இதை கடைபிடிப்பேன் என்கிற எண்ணம் ஒவ்வொரு கணவனுக்கும் வேண்டும், ஒவ்வொரு மனைவிக்கும் வேண்டும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும், என்ன சண்டை வந்தாலும், என்ன அடிச்சாலும், என்ன துன்பப்படுத்தினாலும், என்ன உணவு கொடுத்தாலும், என்ன உணவு கொடுக்கலாட்டியும், நான் திருமண பந்தத்தின் மூலம் அல்லாஹ்விடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறேன். அந்த ஒப்பந்தத்தை என்னுடைய மௌத்து வரை நான் காப்பாற்றுவேன். இந்த இமாம் கரம் பிடித்தேன், இவர் வலியாக இருக்கும் பொழுது இந்த வலியினுடைய கரம் பிடித்தேன், இவரை சாட்சியாக வைத்தேன், ஜமாத்தார்கள் முன்னிலையில் நான் இவரை கரம் பிடிப்பேன் என்று சொன்னேன். அந்த ஒப்பந்தத்தை நான் என் ஆயுசு முழுக்க நான் கடைபிடிப்பேன். கணவன் என்னும் பொழுது, மனைவி என்னும் பொழுது குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் எப்பவுமே வராது. சரிங்களா? குடும்பம் காப்போம்ங்கிற தலைப்புல பேசிட்டு இருக்கிறோம், மறந்துடாதீங்க, தலைப்பை மறந்துடாதீங்க. முதல்ல உறவு முறை, இரண்டாவது என்னிலிருந்தே படைக்கப்பட்டவள், மூன்றாவதாக நான் சொன்னது, நான் ஒரு ஒப்பந்தம் போட்டுத்தான் என் மனைவியை பிடிச்சிருக்கிறேன், என் மனைவி ஒரு ஒப்பந்தம் போட்டுத்தான் என் கரம் பிடிச்சிருக்கிறான். இந்த ஒப்பந்தத்தை உலகத்தில் யார் என்ன சொன்னாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த ஒப்பந்தத்தை என் ஆயுசுக்கும் நான் முடிக்க மாட்டேன். இவர்தான் எனக்கு கணவன், இவர்தான் எனக்கு மனைவி. ஏன்னா அல்லாஹ் சொன்னான், வ அவ்ஃபு பில் அஹ், நீங்க கொடுத்து இருக்கிற ஒப்பந்தத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இன்னல் அஹ்தகான மஸ்ஊலா. ஏதாவது தெரியாதனமா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டீங்க, அந்த சொல் கிராமின் காத்திபின் மூலமாக பதியப்பட்டது. நாளை அந்த பதிவேடு உங்களின் சன்னிதானத்தில் கொண்டு வந்து கொடுக்கப்படுவேன். வகுல்லு இன்சானின் அல்ஸம்னாஹு தாயிருஹு ஃபீ உனுகிஹி. அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய பட்டோலை உங்களுடைய கழுத்தில தொங்கும். என்னென்னவெல்லாம் பேசியிருக்கிற, என்னென்னவெல்லாம் செஞ்சிருக்கிற, எந்தெந்த வீட்டில் நின்றுட்ட, எந்தெந்த வீட்டினுடைய ஜன்னலை பார்த்த, எந்தெந்த வீட்டினுடைய கதவை பார்த்த, எந்தெந்த வீட்டினுடைய ஜன்னலுடைய ஓரத்துல திறந்து பார்த்த, எந்தெந்த வீட்டுல ஜன்னல் கதவுனுடைய திரைச்சீலையை அகற்றி பார்த்தாய், அத்தனையும் தீர்மானிக்கப்பட்டது. எதுவும் விடுபட்டு போகாது, எதுவுமே விடுபட்டு போகாது. சுபஹானல்லாஹ். நம்ம இந்த ரெண்டு பேர் நமக்கு எப்பவுமே காத்துட்டு இருக்கிறாங்க. அப்பப்ப எழுதிட்டே இருக்கிறாங்க, அது பதியப்பட்டுட்டே இருக்குது. நாம என்ன சொன்னோம் என்பது புரிய வேண்டும் என்பதற்காக சொன்னேன். என் ஆயுசுக்கு இவர் தான் கணவர், என் ஆயுசுக்கு இவர் தான் மனைவி என்று ஒப்பந்தம் போட்டீங்க. இந்த ஒப்பந்தத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அல்லாஹ் உங்களை சும்மா விட மாட்டான். அப்ப என் ஆயுசுக்கு பள்ளிவாசலுக்கோ குடும்ப உறவுக்கோ அத்தா அம்மாட்டையோ என் கணவரை பத்தி நான் குறை சொல்ல மாட்டேன். கணவனாக இருந்தால் என் மனைவியை பற்றி நான் புகார் தெரிவிக்க மாட்டேன். என்ன கஷ்டம் வந்தாலும் இவரோடு நான் வாழ்ந்துருவேன். கணவன் மனைவியிடத்தில் நினைப்பதும் மனைவி கணவனிடத்தில் நினைக்கணும். காரணம், நீங்க உறவு முறை சொந்தம் ஒன்று, இரண்டு உங்களிலிருந்து படைக்கப்பட்டார் என்பது, மூன்று அல்லாஹ்விடத்தில் நீங்க ஒப்பந்தம் செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்கிறது ஒண்ணு. சங்கைக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப விஷயத்துக்கு வர்றேன். கணவனுக்கு உண்டான கடமைகள் என்ன, கணவனுக்கான உரிமைகள் என்ன, மனைவிக்கான கடமைகள் என்ன, மனைவிக்கான உரிமைகள் என்ன, நான் என்ன என் மனைவிக்கு செய்யணும், நான் என் மனைவியிடத்திலிருந்து என்ன உரிமைகளை பெற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவில் ஏகப்பட்ட செய்திகளை கூடியிருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் ஆழமாக பதித்து வருகிற அத்தருணத்தில் தன்னுடைய அறுபத்தி மூன்று ஆண்டுகால வாழ்க்கையில் அறுபது வயசு அறுபத்தி ரெண்டு வயசு முடிஞ்சு அறுபத்தி ஓராவது வயசினுடைய துவக்கத்தில் இந்த சமுதாயத்திற்கு தன் வாழ்ந்த காலத்தில் என்னென்னவெல்லாம் சொல்லணுமோ இனி வரக்கூடிய கியாமத்து நாள் வரை வரக்கூடிய காலங்களுக்கு என்னென்னவெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குதோ அத்துணையும் சாராம்சமாக பிழிஞ்சு சில வார்த்தைகளை ஹஜ்ஜத்துல் விதாவுனுடைய உரையில் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த உரைகளில் பேச வேண்டிய பல்வேறு வகையான பிரச்சனைகளில் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தினுடைய பிரச்சனையை கையில் எடுத்து ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சுருக்கமாக ஒரு நிமிடத்தில் என்ன சொல்ல வேண்டும் அதை சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுதான் உங்க வாழ்க்கை. ஒரு நிமிஷத்துல பேசிட்டாங்க. அந்த ஒரு நிமிஷத்தினுடைய பேச்சு தான் உலகம் முழுக்க வரக்கூடிய முஸ்லிம்களுடைய வாழ்க்கைக்கு அது ஒன்றுதான் போதுமானது. அதை நீங்கள் பின்பற்றினால் போதுமானது. உங்களுடைய குடும்ப வாழ்வு சிறப்பாக இருக்கும். கணவனுடைய கடமை, மனைவியினுடைய கணவ கடமை, மனைவிக்கான உரிமை, கணவனுக்கான உரிமை, அந்த ஒரு செய்தியில வந்துடும் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்னக்கும் அகத்துமூஹுன்ன பிஅமானில்லாஹ். உங்களுடைய மனைவி யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய அமானத். முதல்ல நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னக்கும் அகத்துமூஹுன்ன பிஅமானில்லாஹ். அல்லாஹ்வுடைய அமானத்தை நீங்க கையில வாங்கியிருக்கிறீங்க. நான் என் மனைவியை ஏத்துக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், சம்மதம் என்று சொன்னது நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற அமானத், இந்த அமானத்தை நீங்க கையில வாங்கியிருக்கிறீங்க. மனைவி என்பது அமானத். இந்த அமானத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். அது வேறு தலைப்பு, அந்த தலைப்புக்குள் போகல, அமானத்து சம்பந்தமான தலைப்புக்குள் போகல. முதல்ல நீங்க சிந்திக்கணும், மனைவி என்பது என் கரத்தில் ஒப்படைக்கப்பட்ட ஒரு அமானிதம், அவ்வளவுதான். வஸ்தஹ்லல்தும் ஃபுரூஜஹுன்ன பிகலிமத்தில்லாஹ். அவளை முழுசா நீங்க அனுபவிப்பதற்கு என்ன விலை கொடுத்திருக்கிறீங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நீங்கள் விலை கொடுத்திருக்கிறீங்க. அல்லாஹுவை சாட்சியாக வச்சு, ஜமாத்துக்காரங்களை சாட்சியாக வச்சு, மஹ்ர கொடுத்து வக்கீலுடைய அடிப்படையில அல்லாஹுவை சாட்சியா வச்சு, நான் இனி இன்ஷா அல்லாஹ் இந்த பெண்ணிடத்துல இனி நான் உறவு வச்சுக்குவேன் அப்படிங்கிற ஒப்பந்தத்துடன் நீங்க அந்த பொம்பளைய கையில வாங்கியிருக்கிறீங்க.
வஸ்தஹ்லல்தும் ஃபுரூஜஹுன்ன பிகலிமத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய வார்த்தையை வச்சுட்டு தான் நீங்க உங்க சம்சாரத்தை முதல் முறையாக பார்க்க போறீங்க, முதல் முறையாக தொட போறீங்க, முதல் முறையாக அனுபவிக்க போறீங்க. மனைவி உன் வீட்டில் இருக்கும் காலமெல்லாம் கணவன்மார்கள் எண்ண வேண்டிய விஷயம், இவள் எனக்கான அமானிதம். இரண்டு, என்னுடைய மனைவியை நான் என் வீட்டிற்கு அழைத்து வந்தது அல்லாஹ்வுடைய கலிமாவை சாட்சியாக வைத்து நான் அழைத்து வந்தேன். நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கணவனுக்கு பேசிட்டாங்களா? இப்போ மனைவிக்கு சொல்றாங்க, மனைவிமார்களே, கணவன்மார்களுக்கென்று நான் பேசிட்டேன்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கு நான் சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். என்ன வார்த்தை தெரியுமா? உங்களுக்கு உண்டான கடமை என்ன தெரியுமா? உங்களிடத்தில் இருந்து உங்களுடைய கணவன் பெற வேண்டிய உரிமை என்ன தெரியுமா? உங்க கணவன் விருப்பப்படாத எந்த ஆணிடத்திலும் நீங்கள் பாத்திராதீங்க, எந்த ஆணிடத்திலும் பேசிடாதீங்க, எந்த ஆணையும் வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்க, எந்த ஆணையும் உங்களுடைய படுக்கை அறைக்கு கூட்டிட்டு வந்துடாதீங்க. இது ஒரு கணவனுக்கான கடமை. என் மனைவின்னு நம்பி நான் காலையில போய் ராத்திரி வர்றேன். இந்த இடைப்பட்டிருக்கிற நிலைகளில் என்னை விட்டு விட்டு என் மனைவி வேறுடன் தொடர்பு வைத்தால் என்னுடைய உரிமைகள் என்னவாகுவது? என்னுடைய உரிமைகள் என்னவாகுவது? என்னுடைய உரிமை என்பது நான் வீட்டில் அமானிதமாக விடப்பட்ட அந்த பெண்மணி என்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கவளா இருக்கணும், அவளுடைய வெக்கஸ்தலங்களை பாதுகாப்பவளாக இருக்கணும், அவளுடைய ஐம்புலன்களை அடக்கி ஆள்பவளாக இருக்கணும், அவள் எனக்கு மட்டுமே சொந்தமானவளாக இருக்கணும். அப்படி யாராவதை நீங்கள் பார்த்தால் உங்க புருஷன் உங்களை அடிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன, யாரை பாத்துறாதீங்கம்மா, அப்படி இப்படி பார்த்துட்டீங்க அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அந்த அடி வலிக்காத அடியாக அடிக்கணும்னு நான் கணவனுக்கு கட்டளை போறேன். அட்ரா ஓங்கி ஒரு சப்புன்னு விடுறா, விடு, விடுவது மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனா அப்படி சப்புன்னு விடுறப்போ அது பெண்ணுக்கு வலிக்க கூடாது என்பது நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எச்சரிக்கை முகமாக, பயமுறுத்தாட்டும் முகமாக, உன்னை மீறி உன்னை விட்டு விட்டு வேறொரு ஆணை அவள் ஏறெடுத்து பார்த்தாலோ அல்லது உன் வீட்டுக்கு அழைத்தாலோ அல்லது உன்னுடைய படுக்கை அறையில் அவளை நீ பார்த்தாலோ அடிப்பதற்கும் உனக்கு உரிமை உண்டு. ஆனால் அந்த அடி லேசான அடியாக இருக்கணும், காயம் ஏற்படுத்தப்படாத அடியாக இருக்கணும். வெளியில அந்த காயம் வருத்தத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடாது. வெறும் கண்டிக்கும் முகமான அடியாக இருக்கணும். சொன்ன நபிகள் பெருமானார் பெண்களுக்கு சொன்னார்கள், உங்களுக்கான கடமை என்ன தெரியுமா? உங்களுக்கான கடமை என்ன தெரியுமா? உங்களுக்கான கடமை என்பது உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு மகர் கொடுப்பது, நஃபக்கா கொடுப்பது, வீட்டினுடைய செலவுக்கு பணம் கொடுப்பது, உங்களுக்கு உணவு கொடுப்பது, உங்களுக்கு ஆடை கொடுப்பது, உங்க வீட்டில் அவங்கள தங்க வைக்கிறது. இதுதான் உங்களுடைய உரிமை. உங்களுடைய கடமை புருஷனுக்கு எந்த வகையிலும் துரோகம் செய்யாமல் இருப்பது. புருஷனுடைய கடமை இவை என்னுடைய அமானிதம் என்று நினைப்பது. புருஷனுடைய கடமை குழந்தை குட்டிகளுக்கு, மனைவி மக்களுக்கு தேவையான அத்துணை வாழ்வாதாரங்களையும் ஏற்படுத்தி தருவது. புருஷனுக்குண்டான, கணவனுக்குண்டான உரிமை என்பது எந்த ஆம்பளையும் நீங்க வீட்டுக்குள்ள கூட்டி வந்துடக்கூடாது. இது நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொடுத்த உபதேசம். இந்த ஒன்று போதுமானது சங்கைக்குரியவர்களே, ஒரு கணவன் மனைவிக்கான உரிமைகள் கடமைகள் என்ன என்பது. நம்முடைய மணி எட்டரையாச்சு, வேஸ்டா வேணாங்களா மணி எட்டரையாச்சு.
ஒரு குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு நாம் கையில் எடுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒரு கணவன் ஒரு மனைவி இரண்டு பேருடைய கடமைகளையும் உரிமைகளிலும் அவர்கள் நிலையானவர்களாக மகிழ்ச்சிகரமாக இருக்கணும்டா அதுக்கு முதல்ல கையில் எடுக்க வேண்டியது பொருளாதாரம். நம்மள்ட்ட காசு பணம் இருந்தா தாங்க நமக்கு மதிப்பு. நம்ம ஜோப்புல பத்து ரூபா இருந்தா தான் நம்ம மனைவி மதிப்பான்னு சொல்றோமா இல்லையா? நம்ம காசுல இருந்தா தான் நம்ம பையன் நம்மளை மதிப்பான். நம்மள்ட்ட நாலு காசு இருந்தா தான் ஊர் ஜனம் நம்மை மதிக்கும். பொருளாதாரம் என்பது மிக முக்கியமானது. ஒரு குடும்ப உறவு மனைவி மக்களை மகிழ்ச்சியாக வைப்பதற்கு, மனைவியினுடைய கடமைகளையும் மனைவியினுடைய உரிமைகளையும் பேணுவதற்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் பொருளாதாரம். நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்குண்டான வழியையும் காண்பித்தார்கள். எப்படி பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும் என்ற வழிமுறையையும் காண்பித்தார்கள்.
சம்பாதித்திருக்கிற அந்த சம்பாத்தியமாகிய பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதையும் காட்டினார். அப்படி காட்டிய வழிகளில் ஒன்று, தான் சம்பாதிச்சிருக்கிற காசு வனங்களை ஒருத்தர் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வதற்காக ஒருவர் ஒரு ரூபாய் கொடுக்கிறார். ஒரு அடிமையை உரிமையிடுவதற்காக ஒருவர் ஒரு ரூபாய் கொடுக்குகிறார். ஒரு சதக்காவாக ஒரு ரூபாய் கொடுக்கிறார். தன் மனைவிக்கு ஒரு ரூபாய் கொடுக்கிறார். இதில் எது சிறந்ததுங்க? போர்க்களத்தில் கலந்து கொண்டவருக்காக, அடிமையை உரிமையிடுவதற்காக, பிற மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மனைவிக்கு ஆசையாக ஒரு ரூபா கொடுக்கிறார். நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனைவிக்காக அந்த ஒரு ரூபா கொடுக்கிறதா நீ கொடுத்த அத்துணை தர்மத்திலும் செலவினங்களையும் விட இதுதான் சிறப்பானது. மனைவி சந்தோஷப்படுத்து. மனைவி முதல் மனைவிக்கு தேவையானது என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் வாங்கி கொடு. அல்ஹம்துலில்லாஹ், அது உன்னுடைய கடமை. அங்க கொடுத்து இங்க கொடுத்து கடைசியில மனைவியினை விட்டுறாத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹு தாலா வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து மனைவி மக்களுக்கு சரியா கவனிக்கல, ஊரெல்லாம் வாரி வழங்குறார், மனைவிக்கு நோம்பு வந்துருச்சு துணி வாங்கி கொடுக்கணும்னா வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு காலம் தள்ளுறார், ஊருக்கெல்லாம் கொடுக்கிறார், மனைவி மக்களுடைய ஹக்கை நிறைவேற்றல. அல்லாஹு தாலா வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தான். மனைவி மக்களிடத்தில் அவர் கெஞ்சத்தனத்துடன் இருந்தால் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. என்னடா இது, கிடைச்சிருக்கிற காசெல்லாம் ஊருக்கு கொடுக்கிற, ஆனா அந்த காசு பணங்களை உன் மனைவியை கொடுத்து மகிழ்ச்சியாக்கவில்லை, உன் மக்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக்கலனா நீ என்னை சார்ந்தவன் அல்லப்பா. நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அபூ சுஃபியானுடைய மனைவி நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகை தந்து சொன்னார்கள், அல்லாஹுவின் திருத்தூதரே, எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கஞ்சமா கஞ்ச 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 பிடிச்சவர், வீட்டுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறார், மாசமான சாமான் வாங்கி போட மாட்டேங்கிறார், வாரமானா கறி மீன் வாங்கி தர மாட்டேங்கிறார், அவர் ரொம்ப கஞ்சம் பிடிச்சவரா இருக்கார். இப்ப நான் என்ன செய்யறது? அவருக்கு தெரியாம அவர் ஜோப்பில் இருந்து பணம் எடுத்துக்கொள்வதற்கு, குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு எனக்கு அனுமதி இருக்குதான்னு கேட்டாங்க. வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சுட்டு வந்து ஜோப்பை மாட்டி சட்டை மாட்டியிருக்கார். அழுங்காப்புல அன்னைக்கு ஜோப்பில் இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு மனைவிக்கு அனுமதி இருக்குதா இல்லையா? இவர் கொடுக்க மாட்டேங்கிறார், நான் என்ன செய்யறது, குடும்பத்தை நடத்த முடியல, பணம் எடுத்துக்கிட்டா வேணாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கும் உன் மக்களுக்கும் தேவையான காசு பணங்களை அபூ சுஃபியானுக்கு தெரியாம அந்த ஜோப்பிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு உனக்கு அனுமதி இருக்கு.
ஏன்னா அவரு தெரிஞ்சு கொடுக்கணும், தெரிஞ்சு கொடுக்கல, அவர்கிட்ட நீ எடுத்துக்கொள்வது உனக்கு தப்பேதும் கிடையாது. நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ பொருளாதாரம் என்பது முதலில் நாம் ஏற்படுத்தி கொள்வது. அந்த பொருளாதாரத்தை மனைவி மக்களுக்காக மனப்பூர்வமான முறையில் செலவு செய்யணும். இரண்டு, நமக்கான உடல் ஆரோக்கியம் தேவை. நல்ல தூக்கம் வேணும், நல்ல உணவு வேணும். நல்ல உணவும் நல்ல தூக்கமும் ஆரோக்கியமாக இருந்தால் தாங்க மனைவி மக்களை சந்தோஷமாக வச்சுக்கலாம். இந்த ஆரோக்கியம் இல்லைண்டா மனைவி மக்களை சந்தோஷமாக வச்சுக்க முடியாது. அப்போ நம்முடைய கணவன்மார்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய எந்த காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. நல்ல தரமான உணவுகளை சாப்பிடுங்க, தரமான பானங்களை குடிங்க, சக்தி வாய்ந்த வாழ்க்கை நீங்க வாழுங்க. உங்களை நீங்கள் தரம் உள்ளவர்களாக ஆக்கிட்டா மனைவியினுடைய ஹக்கை, மக்களுடைய ஹக்கை நீங்கள் நிரப்பமுள்ளவர்களாக ஆக்கலாம். மூன்றாவதாக மனசை எப்பவுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். கஷ்டம் இல்லாத மனுஷன் யார் இருக்கிறா? மனசு எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலுக்குள் புகுந்தால் பேசிட்டே இருக்கலாம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்க வீட்டுக்குள்ள போனா குழந்தையாக மாறிடுங்கன்னாங்க. ஷைத்தானே மிரண்டு போற அளவுக்கு கோபப்படக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார்களே பயப்பட்டு நடுங்குகிற சூழல் உள்ள உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பழக்கம், வீட்டுக்குள் போனா குழந்தை மாதிரி இருப்பான். இருந்தது மட்டுமில்ல சொன்னாங்க, நீங்க வீட்டுக்குள்ள போனா குழந்தையாக மாறிடுங்க, மனசு மகிழ்ச்சியாக வைங்க. தவக்கல் து அலல்லாஹ், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைங்க. அல்லாஹ் நம்மை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் நமக்கான வாழ்வாதாரத்தை அல்லாஹு தாலா தீர்மானித்துட்டான். ஒரு ஈக்கி, ஒரு எறும்புக்கு, ஒரு கொசுவுக்கு அல்லாஹ் உணவளிக்காமல் விடுவது கிடையாது. அதையெல்லாம் சந்தோஷமாக அவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்குது. நமக்கான வாழ்வையும் அல்லாஹு தாலா நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்து. இங்கே எதுவுமே இல்லை. இந்த பாயில் ஏதாச்சும் இருக்குதுங்களா? ஒரு எறும்பு இருக்குதான்னு பாருங்க. அல்லாஹு தாலா இப்போ எட்டு முப்பத்தஞ்சுக்கு இந்த பாயில ஒரு எறும்புக்கும் அல்லாஹு தாலா ரிசுக்க விதிக்கல. இந்த இடத்துல எந்த எறும்பும் இல்லை.
ஒரே ஒரு வடையினுடைய ஒரு துண்டை போடுங்க, ஒரே ஒரு வடையினுடைய ஒரு துண்டை போடுங்க. இவர் இத்தனை நிமிஷத்துல இந்த துண்டு இவளையும் அறியாமல் அந்த துண்டு எண்ணெய் பண்டம் கீழே விழும். அந்த எண்ணெய் பண்டத்தை தூக்குவதற்காக எங்கோ இருந்த எறும்பு கூட்டத்திற்கு அல்லாஹ் அங்கு ரிசுக் வச்சிருக்கான். எந்தெந்த எறும்புக்கு என்னென்ன ரிசுக், எவ்வளவு ரிசுக் வேணுமோ அது அது அந்த எண்ணெய் பண்டத்தில் இருக்கும். எங்கிருந்தோ வந்த நான் நீங்கள் கொடுக்குகிற ஒரு வடையை சாப்பிட அதிலிருந்து விழுகிற ஒரு எண்ணெய் பண்டத்தினுடைய ஒரு துருவை எங்கோ இருக்குகிற ஒரு எறும்புக்கு அல்லாஹு தாலா உணவை ஏற்படுத்தி தருகிறான். இது சத்தியம் என்பதை நம்பிய மார்க்கத்தில் இருக்குகிற நமக்கு
மாற்று கருத்தை கிடையாது. வாழ்க்கை வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ், தவக்கலும். அல்லாஹு தாலா நிரப்பமான வாழ்வை அல்லாஹு தாலா நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வினுடைய கிருபையை கொண்டு இந்த குடும்பம் காண்போம் என்ற நிகழ்வில் பல்வேறு தலைப்புகளில் பேசுகிற வாய்ப்பை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் ஏற்படுத்தி.